தராவி தொழுகையுடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்கள் தொழுத இந்த கியாமுல்லையினுடைய தொழுகை ரமதானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராவிக்கின்ற ஒரு தனி தொழுகைதான் கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுத அல்லாஹுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹுடைய தூதர் தொழுத கியாமுல்லையில் தான் இது என்ன எண்ணிக்கை தொழுங்க மாப்பா அவங்கள்ட்ட வீட்ட

அதுகளையும் எண்ணிக்கையும் அல்லாஹுடைய தூதர் கூட்டவில்லை அதே இமாம் புகாரி முஸ்லிம் உடைய வருகிறது இப்னு அமர் அது எல்லாம் இப்னு அமர் அது எல்லாம் சொல்லுகிறார் அப்துல்லா அமர் சொல்லுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் ரமதானுடைய இரவுகளில் பதிமூன்று தொழுதார்கள் எட்டு தொழுத எட்டு தவிர மேல தொழுதிங்க உங்களை விட வடிகட்ட கொள்கையுடையவர் யாருமே கிடையாது இது இது ஒரு ஒரு சட்டத்தில் ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் அவனுக்கு இத்தொழுதால் கூலி தொலைவில்லை என்றால் எதுவும் இல்லை பாவமா தோலாட்ட பாவமா நஃபிலான வழக்கம் இதை பருமை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசல்லாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாம ரமதானுடைய பிறை தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்னா வந்துடும் ஃபேஸ்புக்களையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க உடைய கல சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுகிறதா பத்து தொழுகிறதா இருபது தொழுறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கைலா இல்லாஹ் இல்லை இல்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் சரி செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய அதீதிகள் இரண்டு வருகிறது சகையான அறிவிப்பின்படி பின்படி எட்டு பதினொன்று வித்ரோடு சேர்த்து அதாவது பதிமூணு ரெண்டும் புகாரி முஸ் புகாரி முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட அதித் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் இளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் எல்லாருடைய தூதருடைய ஹதீதுகள் பல இருக்கிறது இளமாக்களில் பெரும்பாலான உளமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்கலை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சில சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் ஒரு காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுவும் பொழுது அல்லாவுடைய தூதர் தொழுத மாதிரி தோழுவார் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் வர தொழுவாங்க இவர் எட்டு தொழுறோட யோசிப்பார் எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லி

சிறந்தது ரமதானுடைய மாதத்து மன் கால ரமதாடு இமா அனு திசாபுரஹுமா தக்கமனின் தம்பி ரமதானுடைய இரவுகளில் என்று வணங்கியவர்கள் அவருடைய முன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும் உன்னால் நீளமாக ஓதை தொள்ள முடியவில்லையா குரானை ஏந்தி பார்த்து படித்துதோடு அனுமணி உடு நஃபிலான வணக்கங்கள் ல ல ஹூ இல்லா அவ்வளவு அழகான வணக்க வழிபாடு என்று சித்ராவாக மாறிக்கொண்டிருக்கிறது